அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, மனித வடிவில் வாழும் தெய்வங்களை பார்த்திருக்கிறீர்களா? வாழ்க்கையை அர்த்தமுடன் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கும்படி வாழ்ந்தவர்கள் வாழ்பவர்கள் பற்றி அறிய வேண்டாமா? மருத்துவர்கள் என்றாலே பணம் பறிக்கும் மனப்பான்மை கொண்டவர்கள் என்ற கருத்து பொய்யானது என்பதை நிரூபிக்கும் சில மருத்துவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம்.
அப்படிப்பட்ட தன்னலமற்ற சேவை செய்யும் மனிதர்குல மாணிக்கங்களை பாராட்டி அந்த உணர்வை மக்களிடம் விதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த காணொளியை தயார் செய்து பகிர்கிறேன்.
வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம்.
படித்துவிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்கள். கருணையும் இரக்கமும் எல்லார் மனதிலும் இருந்தாலும் கூட அதை அவ்வப்போது தூண்டிவிட வேண்டியது இத்தகைய சரித்திரங்கள் நமக்கு பகிர்வதாலேயே.
வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் குணம் அது கோவிலாகலாம்.
டாக்டர் கோபி, அவரது மனைவி டாக்டர் ஹேமப்பிரியா, இவர்கள் மதுரையில் மருத்துவமனை வைத்திருக்கிறார்கள்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
நம்பவே முடியாத ஒரு மாபெரும் மருத்துவ சேவையை இந்த டாக்டர் தம்பதிகள் இருவரும் இணைந்து செய்து வருகிறார்கள்.
வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம்.
இருதய அறுவை சிகிச்சை தேவைப்படும் ஏழை குழந்தைகளை எங்கிருந்தாலும் தேடிப்பிடித்து முழுக்க முழுக்க இலவசமாகவே அவர்களுக்கு சிகிச்சை செய்து குணப்படுத்தி வருகிறார்கள்.
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம்.
எதனால் இப்படி ஒரு வித்தியாசமான சேவையை அவர்கள் ஆரம்பித்தார்கள்?
உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம்.
சேலத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர் கோபி.
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம்.
குழந்தைகளுக்கான இதய அறுவை சிகிச்சையில் சிறப்பு மருத்துவம் படித்தவர்.
உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம்.
மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பத்தவர் தான். அரசாங்கம் கொடுத்த கல்வி உதவித்தொகையிலும் அப்பா வாங்கி கொடுத்த கடன் தொகையிலும் தான் டாக்டருக்கு படித்து முடித்திருக்கிறார் இந்த கோபி.
யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம் மனம் அது கோவிலாகலாம்.
மருத்துவ கல்லூரியில் படிக்கும்போதே உடன் படித்த ஹேமப்பிரியாவோடு பழக்கமும் நெருக்கமும் ஏற்பட கோபியின் இரக்க குணம் ஹேமாவை ஈர்த்திருக்கிறது. இருவரையும் கல்யாணத்தில் இணைத்திருக்கிறது. மருத்துவ படிப்பை முடித்த பிறகு சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் என்று எல்லா இடங்களிலும் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் டாக்டராக பணிபுரிந்து ஏக சம்பாதிப்பு கை நிறைய சம்பாதித்து வந்திருக்கிறார்கள் இந்த டாக்டர் தம்பதிகள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு எதிர்பாராத திருப்பம் ஒன்று. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் பணிபுரியும் போது கோபிக்கு ஏற்பட்டது. அங்கே ஒரு 6 வயது சிறுமி. அந்த சிறுமியின் இதயத்தில் ஏதோ ஒரு இனம் தெரியாத கோளாறு. அது முற்றிய நிலையில் மூச்சு திணறி அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்க அவசரம் அவசரமாக டாக்டரை தேடி வருகிறார்கள். இவ பிறந்து 6 மாதத்திலேயே ஆஸ்பத்திரியில் இந்த குறைபாட்டை கண்டுபிடிச்சு அப்பவே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாலும் ஆப்ரேஷன் பண்ண நிறைய செலவாகும்னு சொன்னாங்க. அந்த அளவிற்கு பணம் என்கிட்ட இல்லை டாக்டர் என்று அந்த அம்மா வெளிப்படையாக சொல்லி அழுததும் டாக்டர் கோபி எதுவும் பேசாமல் அந்த குழந்தையின் மருத்துவ அறிக்கைகளை திரும்ப திரும்ப படித்து பார்த்தார். அந்த அறிக்கைகளின்படி நோய் கண்டுபிடிக்கப்பட்ட 6வது மாதத்திலேயே, அதாவது அவள் குழந்தையாக இருக்கும்போதே தாமதம் செய்யாமல் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்திருந்தால் அவள் உயிரை காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் இப்போது காலம் கடந்து விட்டது. அந்த சிறுமியை காப்பாற்ற வழி ஏதும் இல்லை என்று மனமுடைந்து போனார் டாக்டர் கோபி. அதன் பிறகுதான் உரிய காலத்தில் சிகிச்சை கொடுக்காததால் உயிரை இழக்கும் பல குழந்தைகளை கண்டுபிடித்து தக்க நேரத்தில் இதயத்தில் ஏற்பட்டிருக்கும் கோளாறை சிகிச்சை செய்ய தேவையான மருத்துவ வசதிகளும் பண வசதியையும் உருவாக்க ஒரு அமைப்பை, ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்க வேண்டும் என்ற லட்சியம் உருவானது. இப்படித்தான் மதுரையில் உதயமானது LittleMoppetHeartFoundation. Little மொபேட் இந்த ஃபவுண்டேஷனை அவர் சென்னை போன்ற பெருநகரங்களை விட்டுவிட்டு ஏன் மதுரையை தேர்ந்தெடுத்தார் என்றால், மதுரையை சுற்றி நிறைய சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கின்றன. இங்கே உள்ள மருத்துவமனைகளில் மருத்துவ வசதிகள் அவ்வளவு திருப்திகரமாக இல்லை. இந்த கிராமத்து மக்களுக்கு சிகிச்சைக்கு செலவழிக்க போதுமான பணமும் கையில் இல்லை. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக குழந்தை பருவத்தில் எளிதாக கண்டுபிடித்து குணப்படுத்தக்கூடிய ஒரு நோயை ஆரம்ப கட்டத்திலேயே எப்படி கண்டுபிடிப்பது, அதற்கு என்ன சிகிச்சை செய்வது என்ற அடிப்படை மருத்துவ அறிவு கூட இங்கே பலருக்கு கொஞ்சமும் இல்லை. அதனால்தான் சென்னையை விட்டுவிட்டு மதுரையை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் என்கிறார் இந்த லட்சிய தம்பதியர். ஆரம்பித்த வேகத்திலேயே அடுத்தடுத்து ஏராளமான இடங்களில் இலவச மருத்துவ முகாம்களை தொடர்ந்து நடத்தினார்கள் இவர்கள். கோபி, மதுரை, தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, கோவில்பட்டி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், பரமக்குடி போன்ற தென் மாவட்டங்களில் இவர் நடத்திய மருத்துவ முகாம்களில் பிறவி இதய நோய் உள்ள ஏராளமான குழந்தைகளை கண்டறிந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு உடனடியாக இதய அறுவை சிகிச்சை செய்து அந்த பச்சிளம் குழந்தைகளின் உயிரை காப்பாற்றியிருக்கிறார்கள். எல்லாமே இலவசமாக. நாங்கள் இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று பிராக்டிஸ் செய்தால் கண்டிப்பாக இதைவிட பல மடங்கு பணத்தை சம்பாதிக்கலாம். ஆனால் இங்கே இந்த ஏழை குழந்தைகளுக்கு நாங்கள் கொடுக்கும் இலவச சிகிச்சையால் அந்த குழந்தைகளின் முகங்களிலும் அவர்கள் பெற்றோர்களின் முகங்களிலும் காணப்படும் திருப்தியையும் நிறைவையும் மகிழ்ச்சியையும் எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் பார்க்க முடியாது அல்லவா என்கிறார்கள் இந்த தேவதூதர்கள். அவர்களை வாழ்த்துவோம். அந்த சத்தீஸ்கர் சிறுமி என்ற தேவதை தான் இந்த டாக்டர் தம்பதிகளின் மனமாற்றத்திற்கும் இந்த சேவை எல்லோருக்கும் கிடைக்கவும் காரணம். எனவே இத்தகைய கருணைஇரக்கம், பொதுநல உணர்வுகளை மக்களிடம் விதைக்க நம்மால் முடிந்ததை செய்வோம். ஆம், தேவைப்படுவோர் பயன்பெற இந்த காணொளியை முடிந்தவரை பகிர்ந்து உதவுவோம் என்று கூறி இன்றைய நாளில் ஒரு அற்புதமான சாதனை செய்த மனிதரை பார்த்த நிறைவுடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.